அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால், கத்திரிக்காய், பருப்பு எல்லாம் சேர்த்து எல்லாம் ஒரு கலவையான ஒரு சாப்பாடு தாங்க செய்ய போகிறேன். அது என்ன சாப்பாடு அப்படின்னா, நான் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மல்லி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து பருப்பு, நான் வந்து பருப்பு ஒரு அரை கிளாஸ் துவரம் பருப்பு, ஒரு கால் கிளாஸ் வந்து கடலப்பருப்பு, இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப கரைஞ்சிடக்கூடாது. அடுத்து கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் எவ்வளோன்னா ஒரு 5 கத்திரிக்காய் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இந்த மாதிரி தான் கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இது வந்து என்னென்னா ஆட்டுக்கால். ஆட்டுக்கால் வந்து நான் வந்து எப்படி இருக்கேன், தோலெல்லாம் வந்து ஸ்கின் அவுட் பண்ணிட்டேன். ஸ்கின் அவுட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஆட்டுக்கால் வேக வச்சு வச்சிடுறேன். காலை சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. இந்த முங்குற அளவு ஊற்றினா போதும். ஏன்னா இந்த தண்ணி தான் சாப்பாட்டுக்கு ஊற்றுவோம், அதனால் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கணும். அடுத்து வந்து கொஞ்சமாக உப்பு, அடுத்து ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதெல்லாம் கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு 8-9 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து அந்த கால் வேகிறதுக்குள்ளே சாப்பாட்டை வந்து தாளித்து வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் வெங்காயம் வந்து சேர்த்து, வெங்காயம் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் மட்டும் நீள் நீளமாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதோடய கொஞ்சம் கொழுப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இது டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பாடு வந்து. அதுக்காண்டி நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எவ்வளோ அப்படின்னா ஒரு 3 ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதில் வந்து பச்சை மிளகாய் வந்து ஒரு 6 பச்சை மிளகாய் சின்னதாக சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் வந்து தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். அது கறியில் கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அதனால் இதை பார்த்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா வதங்கிக்கணும். இப்போ இப்போ பாருங்கள், இந்த மசாலா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து 1 ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் ஒரு அரை ஸ்பூன் பட்டை லவங்கத்தூள், நான் எப்போவுமே பொடி பண்ணி தான் வச்சுருப்பேன், அதுலேருந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். பட்டை லவங்க ஏலக்காய் தூள். அடுத்து வந்து மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனி மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் சேர்த்துட்டு இப்போ இதில் வேக வச்சுருக்கேன் அந்த ஆட்டுக்கால் முள் இருக்குல்ல, ஆட்டுக்கால் இருக்குல்ல, அதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும் இதை. இப்போ இதில் நான் அரிசி எவ்வளோ சேர்க்க போகிறேன்னா ஒரு 300 கிராம் பாஸ்மதி அரிசி தான் சேர்க்க போகிறேன். அதை வந்து நான் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சு நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அரிசி வேகும்போதே கத்திரிக்காவும் நல்லா வெந்துடும். இப்போ இதில் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். தண்ணி அரிசி வந்து ஒரு கப்பு அரிசி, 2 கப்பு தண்ணி. இப்போ ஒருக்க இதை கிளறி விட்டுட்டு இதை மூடி வச்சிடலாம். பாருங்கள், சாப்பாடு வந்து ரெடியாகி வருது. இந்த நேரத்தில் நம்ம வந்து பருப்பை வந்து ஊற்றிடணும். பருப்பை வந்து முதல்லே ஊற்றக்கூடாது. இப்போ இதில் பருப்பை வந்து ஊற்றிடலாம். பருப்பு ஊற்றி ஒருக்க கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதை நான் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டுடுறேன். பாருங்கள், சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு.
இது வந்து தம்ல எல்லாம் போட வேண்டாம், நல்லா அடிகனமான பாத்திரமாக பார்த்து செய்யுங்க. லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் போட்டு வச்சா போதும். இந்த சாப்பாடை வந்து அடிக்கடியெல்லாம் செய்ய முடியாது, எப்பமாச்சும் ஒருக்க தான் செய்ய முடியும். எப்பமாச்சும் ஒருக்க உங்களால் ரொம்ப டயர் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் இந்த அளவுக்கு எல்லாம் இந்த மாதிரி மெனக்கிட்டு செய்ய மாட்டாங்க, ஒரு சிலர் செய்வாங்க. நீங்களும் எப்பமாச்சும் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ சாப்பாட்டை வந்து இறக்கிடலாம். இந்த சாப்பாட்டுக்கு வந்து எந்த பேருன்னு எனக்கு தெரியலைங்க. நீங்கள் எந்த பேர் ஏதாச்சும் ஒன்று வச்சுக்கோங்க. சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.